அவர் பண்ணதுக்கு பேர் ஊழியம் இல்லை சார், அவர் பண்ணுறதுக்கு பேர் அட்டூழியம். ஊழியம் is a wrong word, அட்டூழியம் is a right word அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நம்ம பாட்டு பாதிரியாக இருக்கார்ல டிஜே ஃபாதர் ஜான் ஜெபராஜ், அவருக்கு ஆப்போசிட்டாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. எப்போ ஆள் சிக்குவாப்புல, எப்படி சிக்குவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டு பாடி எத்தனை நாளாக மற்றவங்களுக்கெல்லாம் அருள் பண்ணிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து அவருக்கு பாட்டு பாடுற நிலைமை ஆகிப்போச்சு. மாட்டிக்கினாரு ஒருத்தர், எப்போ காப்பாற்றுவார் கத்தரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, உண்மையிலே அது நடந்துச்சா நடக்கலையா? ஏன்னா இப்படி ஒரு நியூஸு நடந்ததாக வெளியில் வந்துருச்சு அப்படின்னா நைன்டி பர்சன்ட் பீப்புள் என்ன ஏதுன்னு தெரியாமல் அப்படியே மண்டைக்கு ஏற்றிடுவாங்க. நடந்திருக்க பண்ணியிருப்பாங்க, கையில் காசு கொளிக்குது, இதையெல்லாம் பண்ணாமல் இருப்பார். ஃபாதர் வேறு பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்காப்புல, எனர்ஜெட்டிக்காக இருக்கார், பூஸ்டப் ஏதாவது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கலாம். பட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நடக்காமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு வர்ற ஃபாதரில் இவரும் ஒன்று. ஒருவேளை இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அப்படியே அவரை பீக்கில் விட்டுருந்தோம்னா அவர் பெரிய ஒரு பாப் சிங்கராக வந்து இருப்பார். ஃபாதர் உண்மையிலே வேறு கண்ட்ரிக்கெல்லாம் போய் இதே மாதிரி இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி பயங்கரமாக, ஏன்னா இது வரைக்கும் யாருமே இதில் பண்ணாத ஒரு விஷயம். அதை போவோம், ப்ரேயர் பண்ணுவோம், அமைதியாக இருப்போம், அவங்க வந்து ஜெபம் பண்ணுவாங்க, இல்லை நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, நமக்காக வேண்டிப்பாங்க. அதில் தான் நம்ம வந்து கண்ணீரை கொட்டி அழுது ஒரு பயங்கரமான ஒரு ஒரு இதை க்ரியேட் பண்ணுவாங்க, சூழ்நிலையை க்ரியேட் பண்ணுவாங்க. ஆனால் இவர் ஜாலியாக எவ்வளோ தூரம் வந்து சந்தோஷமாக அந்த இடத்த வைப்லேயே வச்சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு வைப்பில் வச்சு இவர் அவர் பண்ண போதனைக்கெல்லாம் வந்து ஃபேமஸ் கிடையாது. ஒரு போதைக்கு, ஐ மீன் அந்த இசை போதை இருக்கு இல்லையா, ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி, அதாவது ஆண்டவனையும் இதையும் மியூசிக்கையும் மிக்ஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே புகுத்தி எவ்வளோ தூரம் பார்க்க முடியுமோ அவர் பார்த்துட்டாப்புல. ஆனால் அவரை சரி இந்த இதை வந்து எப்படி இழுத்து கீழே வைக்கிறது அப்படின்றத எல்லாருக்குமே டவுட்டாக இருந்தது. எல்லாருக்குமே அதான் டவுட்டாக இருந்தது. இதே போக்கில் போனோம்னா நாளைக்கு எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ருவாப்புலையே ம் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணி ஆளை வந்து எப்படி க்ளோஸ் பண்ணணும், இதே ஒன்று தான் வழி, வேறு எதுவுமே கிடையாது. சென்ட்ரலாகி இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி இடங்களில் நடக்கிறப்ப வெளியில் வரவே வராது, நிஜமாக வராது சார்.
தெரிய விடவே மாட்டாங்க, அமுக்கிடுவாங்க. நம்ம சைடில் இந்த சாமியார்கள் இருக்காங்க, நம்ம சாமியார்கள் இருக்காங்கல்ல, அவங்கள ஏதாச்சும் லைட்டாக இருந்தாலும் ஆடியோ வீடியோவோட அடித்து இறக்கிடுவாங்க. ஆனால் இதெல்லாம் நடந்தாலும் கூடுமான வரைக்கும் வெளியில் வராது வராது. ஆனால் வந்திருக்கு அப்படின்னா ஒன்று அவங்க சொன்னது அப்படியே உண்மையாக இருக்கணும், செஞ்சுருக்கணும். இருந்தாலும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் அதே இன்னொரு ஆங்கிள் யோசிச்சு பார்த்தோன்னா நடக்காத ஒன்று நடந்த மாதிரி காமிக்கிறதுக்கான வேலைகளும் இருக்குது. ஆனால் என்னதான் இந்த மாதிரி செஞ்சாரோ செய்யலையோ அதெல்லாம் வந்து அந்த பக்கம் தள்ளி வச்சுட்டு அவர் மேலே வெறி பிடிச்சி திரிவாங்கல்ல, ஐ மீன் அந்த ஒரு பக்தியில் வெறி பிடிச்சி திரிவாங்கல்ல, இவரை விட்டால் யாருமே வந்து வேறு யாருமே காப்பாற்ற முடியாது. அதை விட அல்டிமேட்டான ஒரு விஷயம், பல பேர் நம்ப மாட்டேன்றாங்க, இருக்காதுன்றாங்க. அவர் இப்படிப்பட்ட ஆளே கிடையாது, இது வந்து முழுக்க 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 ஜோடிச்சதுன்றாங்க. உண்மையா பொய்யான்னு அவர் அவர் வாய அதான் என்ன நடக்க போகுது இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க, பிடிச்சிருவாங்க. பிடிச்சதுக்கப்புறம் அது ஒரு இது ட்ராக்கு போகும். அந்த ட்ராக்கு போகும்போது தான் உள்ளே இருக்கிறது ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தது என்ன அப்படின்றது தெரிய வரும். ஆனால் ரெண்டு குழந்தைங்கன்றாங்க, அதையும் பார்த்து.